வணக்கம். சிவகாமி அம்மை பதிகம். அணுவிற்குள் அணுவும் நீ, அண்டங்கள் அனைத்தும் நீ, ஆள்கின்ற அரசியும் நீ, கணுவிற்குள் கணுவும் நீ, கரும்புக்குள் சுவையும் நீ, கருணைக்கு எல்லையும் நீ, விண்ணும் நீ, மண்ணும் நீ, விகசிக்கும் ஒளியும் நீ, வேதத்தின் மூலமும் நீ, பண்ணும் நீ, பணுவல் நீ, புலவர்க்கு பொருளும் நீ, பாருக்கு அன்னையும் நீ, அகிலமெல்லாம் போற்றும் அகிலாண்ட நாயகே, அன்பு வடிவான உமையே, அன்னையே சிவகாமி அம்மையே என ஈன்ற ஆதி சிவசக்தி தாயே. நவராத்திரி எல்லாரும் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க இல்லையா? அன்னை ஆதிபராசக்தியின் வரலாறு சிலருக்கு தெரிந்திருக்கலாம், பலருக்கு தெரிந்திருக்கலாம், சிலருக்கு தெரியாமல் இருக்கலாம். இளம் குழந்தைகளுக்கு அவர்களுக்கெல்லாம் இந்த பதிவு. நவராத்திரினா என்ன, ஏன் இது 9 நாள் கொண்டாடுறாங்க? நவம்னாலே 9 இல்லையா? நவம்னா 9 தெரியலையா? ஏன் இதை 9 நாட்கள் கொண்டாடுறாங்க? உலக தமிழர்கள் எல்லாரும் இந்த நவராத்திரியை கோலாகலமாக கொண்டாட நார்த் இந்தியன்லாம் ரொம்பவும் சிறப்பாக இந்த வழிபாடு செய்வார்கள். அது தசரா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக இதை ஏன் இப்படி கொண்டாடுறாங்க, என்ன காரணம் அப்படின்னு மூல காரணம் ஒன்று இருக்கு இல்லையா, அதோட வரலாறு அதை மட்டும் முதல்ல கொஞ்சம் பார்த்துக்கலாம். வரமுனி முனிவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருந்தார். அவர் ரொம்ப தலகணம் பிடித்தவராம். தலகணம்னா என்னது? ஓ, ஹெட்வெயிட். தலகணம்னா ஹெட்வெயிட், ஆங்காரம், ஆணவம் அதெல்லாம் சொல்லுவாங்களா, அகங்காரம். அப்படி அவர் வந்து ஒரு முறை அகத்திய முனிவர் வரும்போது அலட்சியமாக இருந்துட்டாராம். அகத்திய முனிவர் தமிழை தோற்றுவித்தவர் இல்லையா? ஆனாலும் அலட்சியப்படுத்துறதுனால இந்த முனிவர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, கோபம் வந்துடுவாங்க. முனி என்றாலே கோபம். சட்டு சட்டுன்னு ஏதாவது ஒரு கோபம் வந்துச்சுன்னா உடனே ஒரு சாபம் கொடுத்துருவாங்க. அப்படி ஒரு சாபம் கொடுக்குறார் அகத்திய முனிவர் வரமுனிக்கு. என்னென்ன எப்படி ஒரு சாபம்? தலை, எருமைத்தலை, எருமை தலையுடன் மனித உடலோடு இருக்க கடவாய் அப்படின்னு சாபம் விட்டாச்சு. இதனால் அவருக்கு பேர் என்ன? மகிஷாசுரன், மகிஷா அசுரன், மகிடாசுரன் அப்படின்னு பேர். இந்த வரமுனி என்ன பண்ணார், அதுக்கப்புறம் எருமைத்தலை வச்சுக்கிட்டு 10,000 ஆண்டுகள் பிரம்மனை நோக்கி தவம் இருந்தாராம். 10,000 சரிங்களா? 10,000 ஆண்டுகள் பிரம்மனை நோக்கி தவம் இருந்தவனும் பிரம்மன் முன்னாடி வந்துட்டு என்னப்பா வேணும் அப்படின்னு கேட்டுட்டார். உடனே என்ன பண்ணுவாங்க எல்லாரும், அரக்கர்கள் எல்லாம் தவம் இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க, எனக்கு சாகா வர வேண்டும், சாகவே கூடாது, உசுரோடு இருந்து எல்லாரையும் ஆட்டி படைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வரம் கேட்குறார். உடனே பிரம்மன், இல்லைப்பா இல்லைப்பா, நம்ம சிஸ்டத்தில் இந்த சாகா வரம்லாம் கிடையாது, பிறப்புன்னு ஒன்று இருந்தால் இறப்புன்னு ஒன்று இருக்கும், ஆக நீ மாற்றி கேளு அப்படின்னு சொன்ன உடனே யோசித்து என் யாராலையும் எனக்கு அழிவு வரக்கூடாது, சரி ஒரு கன்னி பெண்ணால் ஒரு அழிவு வந்தால் போதும், ஒரு கன்னி பெண்ணால்.
சின்ன பொண்ணு வந்து நம்மளை என்ன பண்ணிட போதுங்கிற ஒரு மமதையில் அவர் சொல்லிட்டார். ஒரு கன்னிப்பெண் வந்து அவள் கையால் எனக்கு அழிவு வந்தால் சரி அப்படின்னு சொல்லி மாற்றிக்கிட்டார். அதுக்கப்புறம் என்ன பண்ணார், அதுக்கு மேலே ரொம்ப தலைக்கணம் ஜாஸ்தியாக போச்சு. எப்போ வர வாங்கினாரோ இன்னும் ஒரு பெண்ணால் நம்ம என்ன செய்து விட முடியும் என்ற ஆணவ மேலிட்டால் தலைக்கணம் இன்னும் அதிகமாகி மகிஷனுக்கு நிறைய ஆரவாரம் செஞ்சு அட்டகாசம் பண்ண ஆரம்பிச்சிட்டான். என்ன பண்ணான், தவ வலிமையினால் அசுரபலம் கொண்ட மகிஷன் இந்திரன் உள்ளிட்ட தேவர்களிடமும் முனிவர்களிடமும் ஒழுக்கக்கேடுடன் நடந்து கொண்டான். ரொம்ப இழு செயல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டான். அவன் மனிதர்களை தேவர்களை முனிவர்களை மதிக்கிறதே இல்லை, ரொம்ப அவமானப்படுத்துறது, இம்சப்படுத்துறது. இவங்க தேவர்களும் முனிவர்களும் ரொம்ப கஷ்டப்பட்டு இதுக்கு என்னதான் தீர்வு அப்படின்னு சொல்லிட்டு நேராக பராசக்தியிடம் சென்று முறையிட்டனர். அம்மா சரின்னு சொல்லிட்டா. சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டா. சொன்னோன்னு இந்த முனிவர்கள் யோகிகள்லாம் என்ன பண்ணாங்க, அப்படியே ஒரு யாகம், ஒரு வேள்வி நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. சிறப்பான வேள்வி, வேள்வினா யாகம். உட்காந்து அண்ணன் தண்ணி இல்லாமல் உட்காந்து யாகம் நடத்துகிறாங்க. ஒன்பது நாட்கள் நவராத்திரி அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த 9 நாட்கள்லாம் இந்த நவராத்திரி அப்படிங்கிற பேர் வர்றது. நவம்னா 9 சொல்லுவோம்ல. நவரத்தினங்கள், நவதானியங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? நவரத்தினங்கள், ரத்தினம்னா என்ன தெரியும்ல, இந்த ரூபி, டைமண்ட் இதெல்லாம் சொல்லுவாங்களே, அதெல்லாம் தான். பவழம், பச்சை, நீலம், மரகதம் அப்படிலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் நவரத்னங்கள். நவதானியங்கள்லாம் உங்களுக்கு தெரியும், நம்ம கிரெயின்ஸ். நவக்கிரகங்கள் கோயிலில் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி நவக்கன்னியர்கள் தோன்றினார்கள். நவக்கன்னியர்கள், நவசக்திகள் தோன்றினார்கள். இதற்காண்டு நவசக்திகள் தோன்றினார்களாம். அவங்க பேரெல்லாம் என்ன? கௌமாரி, வராகி, பிராமி, மகாலட்சுமி, வைஷ்ணவி, சாமுண்டி, இந்திராணி, மகேஸ்வரி, திரிபுரா. இதுதான் இந்த நவசக்திகளோட நாமங்கள். மகிடன் தலைமேல் அந்தரி நீலி அழியாத கன்னிகை அப்படின்னு அபிராமி பட்டர் பாடுவார். 8வது பாடலில் போய் பாருங்க. மகிடன் தலைமேல் அந்தரி நீலி அழியாத கன்னிகை அப்படின்னு வர்ணித்து இருப்பார். உலக அன்னை வந்து அழியாத கன்னிகை என்று அழைக்கப்பெற்றாள். இந்த ஆதிபராசக்தி மகிஷனின் தலையை கொய்து விட்டாள். 9 நாள் நல்லா யாகம் வளர்த்துனாங்க. மகிஷனை அம்மா காலி பண்ணிட்டான். மகிடனின் தலைமேல் அந்தரி அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதான் மகிஷாசுரமர்த்தினி அப்படின்னு ஒரு பேர் வந்துடுது அம்மாவுக்கு. 10ஆம் நாள் விஜயதசமி வெற்றி திருவிழாக கொண்டாடப்பட்டது. வெற்றி திருநாளாக விஜயதசமி கொண்டாடப்பட்டது.
அன்னையின் கருணையை போற்றி இந்த 9 நாட்களையும் நாம் இப்போ வழிபாடு செய்கிறோம். எப்படி வழிபாடு செய்கிறோம்? மும்மூன்று நாட்களாக பிரிச்சுக்கிறாங்க. 9 நாட்களை மும்மூன்றாக பிரித்துக்கிறாங்க. எப்படி பிரிக்கிறாங்க? 3 நாட்கள், முதல் 3 நாட்கள் மலைமகளுக்கு. மலைமகள் என்பவள் இவள் ஆதிபராசக்தி. மலைமகள் என்பவள் சக்தி, இச்சா சக்தி என்று அழைக்கப்படுவாள். முதல் மலைமகள் இச்சா சக்தி. அதாவது அடுத்த 3 நாட்கள், இரண்டாவது மூன்றாவது நாட்கள் அந்த அடுத்த 3 நாட்கள் வந்து அலைமகள். அலைமகள் என்பவள் மகாலட்சுமி. அவள் கிரியாசக்தி என்று அழைக்கப்படுவாள். கடைசி 3 நாட்கள் கலைமகள். கலைமகள் என்பவள் சரஸ்வதி. அவள் ஞான சக்தி என்று அழைக்கப்பட்டாள். இப்படி 3 தேவிகளையும் வழிபடுவதுதான் இந்த நவராத்திரி. பராசக்தியை இப்படி வழிபட்டு அருளை பெறுகிறார்கள் மக்கள். இதுதான் நவராத்திரியோட ஹிஸ்ட்ரி, வரலாறு இதுதான். இதில் இந்த பாடல் வந்து ரொம்பவும் இனிமையாகவும் சுலபமாகவும் இருக்கிறதுனால இந்த பாடலை உங்களுக்கு அன்னை பராசக்திக்காக இதை கொடுக்குறேன். இந்த பாடல் நீங்கள் கவனிங்க. அணுவிற்குள் அணுவும் நீ. இதை சொல்லலாம் அம்பாள் முன்ன. அணுவிற்குள் அணுவும் நீ அப்படின்னா என்ன? அணுவிலும் இறைசக்தி இருக்கிறது, இறைசக்தி வெளிப்படுகிறது. அணுவிலும் எங்கும் நிறைந்திருக்கும் தன்மைன்னு பேர் அதுக்கு. அணுவிலும் இருப்பானாம், நுண்ணிய பொருளுக்குள்ளும் நீ இருக்கிறாய் என்று சொல்வதுதான் அணுவிற்குள் அணுவும் நீ அப்படின்னு சொல்றது. அண்டங்கள் அனைத்தும் நீ. அண்டங்கள்னா என்னது? அண்ட சராசரங்கள்லையும் அவள் தான் இருக்கிற. பிரபஞ்சத்தின் எல்லா எல்லையிலும் நீயே நீயே நிறைந்திருக்கிறாய் தாயே. இதுதான் அண்டங்கள் அனைத்தும் நீ, ஆள்கின்ற அரசியும் நீ. அது எல்லாத்தையும் ஆள்றவ யாரு? அவதான் அரசு செய்கிறா, அவதான் ஆட்சி பண்ணிட்டு இருக்கா. ஆக அண்டத்துக்கெல்லாம் தலைவி புவனமாதா, உலகத்தை ஆளும் அரசி நீ, அனைத்தையும் ஆளும் சக்தி நீயே அப்படின்னு சொல்றாங்க. கணுவுக்குள் கணும் நீ. கணு அப்படின்னால இந்த கரும்புல பார்த்துருப்பீங்க, இந்த ஒரு வரி வரியாக இருக்கும், அதில் ஒரு மொட்டு மொட்டா ஒரு முளை கட்டின மாதிரியா இருக்கும், அதுதான் கணு அப்படின்வாங்க. அந்த கணுவுக்கு அந்த சின்ன சின்ன கட்டத்துக்குள்ளெல்லாம் நீ தான் இருக்கிற, அதுக்குள்ளெல்லாம் நீ தான் இருக்க. கணு அணு அணு மாதிரியே தான் இதுவும். அணுவுக்கு அணுவு நீ சொன்ன மாதிரி கணுவிற்குள் கணுவும் நீ, கரும்புக்குள் சுவையும் நீ. கரும்பு இனிப்பாக இருக்கும், இனிமைக்கும் இனியவள் நீ.
சக்கருக்கு சக்கர அவ. கருணைக்கு எல்லை மினி, கருணையின் எல்லையே நீதான். கருணையின் எல்லையே தானே, உன் கருணைக்கு எல்லையே இல்லை. விண்ணும் நீ மண்ணும் நீ, எல்லாம் அண்ட சராசரமே நீன்ட்டாங்க. பஞ்சபூதங்களும் அவ தானே, விண்ணும் மண்ணும் எல்லாமே அவ தான். விண்ணும் நீ மண்ணும் நீ, விகசிக்கும் ஒளியே நீ. விகசிக்கும் ஒளினா ஒரு ஒரு வெளிச்சம், அந்த வெளிச்சத்துக்குள்ள ஒரு ஒளியா இருக்கலாம். எவ்வளோ அழகாக சொல்றாங்க பாருங்க. விகசிக்கும் ஒளியும் நீ, வேதத்தின் மூலம் நீ. வேதத்தோட அந்த மூலாதாரம் கருப்பொருள்னுவாங்களே, வேதத்தோட மூலாதாரம் யாரு? அவதானா. வேதத்தின் வித்தகை, வேத ஸ்வரூபிணி இவதான். பண்ணும் நீ பணுவல் நீ. பண் என்றால் பாட்டு, பணுவல் என்றால் அந்த புத்தகம். பாட்டும் நீ, பாட்டுடை புத்தகம் நீதான். புலவருக்கு பொருள் நீ. புலவர்களை என்ன பண்றாங்கன்னா புகழ்ந்து புகழ்ந்து பாடுறாங்க. உனக்கு நீ தான் அவங்களுக்கெல்லாம் பொருளாக இருக்க. உன்னை பற்றி பாடுறது இது ரெண்டு அர்த்தம் இருக்கும். அவங்க பாடி பரிசல் பெறுறது, அம்மாவை பற்றி பாடுறதான், அதுதான் புலவருக்கெல்லாம் பொருளாக நீ நிற்கின்ற, புலவருக்கு பொருளும் நீ. பாருக்கு அன்னையும் நீ. பார் என்றால் உலகம், உலகத்துக்கெல்லாம் நீ தாயாக விளங்குபவள், உலகத்துக்கெல்லாம் அன்னையாக விளங்குபவள் நீ தான். அகிலம் எல்லாம் போற்றும் அகிலாண்ட நாயகியே, இந்த பார் இந்த உலகமே உன்னை போற்றுகின்ற அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியே. இப்படிதான் சொல்றாங்க. அகிலம் எல்லாம் போற்றும், உலகமே உன்னை போற்றி புகழ்கிறது தாயே. அகிலமெல்லாம் போற்றும் அகிலாண்ட நாயகியே, அன்பு வடிவான உமையே. அன்பே நிரந்தரம், அவளோட நிரந்தரமான உள்ளம் வந்து கருணை உள்ளம். எல்லா உயிர்களையும் அவள் தான் புதுப்பிச்சிருக்கா, அவள் தான் உயிர் கொடுத்துருக்கா. எல்லா உயிர்களும் அவள் தான் தாய். அவள் எல்லா உயிர்களும் மேலே கருணை இல்லாமல், அன்பு இல்லாமல், இரக்கம் இல்லாமல் எப்படி இருப்பா? அன்பு வடிவான உமையே. உமை என்றால் உமையாள். அன்னையே சிவகாமி அம்மையே, அன்னையே சிவகாமி தாயே, என ஈன்ற ஆதி சிவசக்தி தாயே, என்னை பெற்றெடுத்த தாயே. இப்படி ரொம்ப அழகாக அந்த பாடல்கள், இன்னும் வர பாடல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. நேரம் இல்லை, அதனால் நான் ஒரு பாடல் எடுத்து கொடுக்குறேன். நிறைய பாடல்கள் ரொம்ப நல்லா இருக்குது, நீங்கள் கேட்டிங்கன்னா ரொம்ப அதிசயித்து போயிடுங்க. அம்மாவை பற்றி இவ்வளோ அழகாக பாடியிருக்கிறாங்க. வேறற்ற மரமாக விழுந்து விட்டேன் அம்மா, வேறாக நீ வருவாய். இப்படி கூப்பிடுறாங்க. வேறற்ற மரமாக விழுந்து விட்டேன் அம்மா, நீ வேறாக வருவாய். நோயுற்ற உயிராகி நொந்து விட்டேன் அம்மா, மருந்தாக நீ வருவாய். பாதையற்ற வழியில் பயணிக்கின்றேன் அம்மா, பாதையாக நீ வருவாய். நாதியற்ற உலகில் நலிந்து விட்டேன் அம்மா, நலம் செய்ய நீ வருவாய். எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க. பேதையின் குரல் கேட்டு பேசாமல் இருப்பதும் தாய் உனக்கு அழகுதானா என்று பராசக்தியை வேண்டினாள். எப்படி வராமல் இருப்பா? வல்லமை தந்திட வந்திடுவாள் அவள், வாழி என்றே துதிப்போம். Thank you.